Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலான சர்ப்ரைஸ் எல்லாம் காத்திருக்கு அப்படின்றத நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்து நீங்க முழு பலன்களை பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சேனலோட இணைந்திருங்கள். இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. வளர்பிறை மூன்றாம் பிறை தினமாக இன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மனமார்ந்த வாழ்த்துக்கள் friends. I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் குரு வீட்டுல ராசி அதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. அவர் குரு பார்வையில் இருக்கிறார். இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. இது தவிர குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளதுங்க. ராசி அதிபதி சுக்கிரனையும் குரு பார்க்கிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களை மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமா செயல்படுவீங்க. சாமர்த்தியமா செயல்படுறதுனால உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நீங்கள் நினைத்த காரியத்தை உங்களால் வந்து சிறப்பாக முடிக்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். உங்களது சாமர்த்திய செயல்பாடுகள் மூலமாக எண்ணற்ற லாபங்கள் வந்து சேரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இது தினம் பண வரவுகள் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும். மனதில் அமைதி கண்டிப்பாக பெருகுங்க. அமைதியோட பொறுமையோட இன்னைக்கு நீங்க உங்க காரியங்களை திட்டமிட்டு செயலாற்றினால் அதிக காரியங்களை வந்து முடிக்க முடியுங்க. எதிர்பார்த்தபடி நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேர்ந்து உங்களை ஊக்கப்படுத்த காத்திருக்குங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. நீங்க வந்து மகிழ்ச்சியாக நாள் முழுக்க இருக்கக்கூடிய வகையில் தான் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்பத்துல ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களை நம்பி யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா அவருடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. அதன் மூலமாகவும் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் சொந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பானது அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க தொழிலில் அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக காண முடியுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். மனதளவில் இருக்கக்கூடிய கவலை எல்லாம் உங்களுக்கு அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. இன்றைய உங்க சிந்தனையின் போக்கில் மட்டும் கொஞ்சம் நீங்க வந்து கவனமா வச்சுக்கணுங்க. ஏன்னா இந்த ஊக்கமின்மை, பேராசை, நம்பிக்கை குறைவு, ஈகோ, பொறாமை இதெல்லாம் நீங்க விட்டொழித்திட்டு நீங்க செயல்படும் போது உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் வந்து சேருங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஸோ இன்றைய தினம் உங்க மனப்போக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கணும். அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே.
இன்றைய தினம் உங்க வீட்டில் வந்து சின்ன சின்ன இயந்திர பொருட்கள் வந்து பழுதடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதெல்லாம் சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக நிறைய இருக்குங்க. ஏன்னா நட்புறவுகள் மூலமாக உங்களுக்கு சில சமூக நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்கள் மீது யார் யாரெல்லாம் அக்கறை வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. நல்ல ஒரு நண்பர்களை பற்றிய புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்பு வட்டாரம் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே சந்தோஷமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைத்து காத்திருக்கீங்க. இன்றைய தினம் தொலைபேசி வழியில கூட உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம். உங்களுக்கு ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கிய தொந்தரவு எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பிள்ளைகள் மூலமாக, குழந்தைகள் மூலமாக ஏதாவது கஷ்டங்கள், தொந்தரவுகள் இது வரைக்கும் இருந்திருந்தால் அதெல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நட்புறவுகள் மூலமாக அதிகமான நட்புறவுகள் உங்களுக்கு பெருகக்கூடிய வகையில நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் வந்து புதுசா வீடு கட்டணுங்கிற ஆசை இன்னைக்கு மனதில் கொண்டிருப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு அமையறதுனால உங்க வீடு கட்டக்கூடிய அந்த கனவு நிஜமாகக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலகத்துல நீங்க யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த மாதிரி நபர்கள் கூட இன்னைக்கு பேசுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பு வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க சிறப்பான நல்ல இனிமையான காதல் வாழ்க்கையை அமைய பெறுவீங்க. காதலின் உச்சத்தை நீங்கள் அடையக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ சூப்பராக இருக்கிறதுனால ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு குறைவே இருக்காதுங்க. சிறப்பான காதல் பித்து பிடிக்கக்கூடிய நாள் கூட இன்னைக்கு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துறதுனால உங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பாராட்டு மழை பொழியக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க எப்பயுமே ஆசைப்படுற மாதிரியான பாராட்டுகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது அதை நீங்க கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக புதிய கான்டாக்ட்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க இரவு உணவை அவர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை தான் இருக்கிறதுங்க. உங்க ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க பழகும் போது அதிகமான புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் நன்மைகளை மற்றும் நிம்மதியை பெற முடியுங்க. அற்புதமான குடும்ப வாழ்க்கை மற்றும் அற்புதமான வியாபார முன்னேற்றங்கள், நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை என இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். எனவே எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமையுது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. மனசுல மட்டும் நீங்க தேவையில்லாத விஷயங்களை வச்சுக்காதீங்க. பேராசை, ஈகோ, ஊக்கமில்லாத தனம், பொறாமை, இதுல இருந்து நீங்க விடுபட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக உங்க மீது தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. வெற்றிகள் இன்னைக்கு அதிகமாக கிடைக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு ஆரஞ்சு கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. ஆரஞ்சு கலர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் அதிர்ஷ்டத்தில் வரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பண வருமானம் உங்களுக்கு நினைத்தபடி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கு நீங்க சாமர்த்தியமா விவேகமா செயல்படுவீங்க. உங்க செயல்பாடுகள் சூப்பராக இருக்கிறதுனால நல்ல தனலாபம் உண்டு, பாராட்டுகளும் கிடைக்குங்க. எதிர்பார்த்தபடி நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய சிறந்த நாள் இன்றைய தினம். பண வரவுகள் கூடும். சுவாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்களை நாடி வந்த உங்களை தேடி வந்த நபர்களுடைய தேவைகள்லாம் நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக சந்தோஷப்படுவீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்குங்க. அதுக்கு தேவையான ஆதரவு உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மூலமாக ஏற்படும். எனவே வியாபாரிகள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். உத்தியோகத்துல நீங்க தான் வந்து பெஸ்டா செயல்படுறதுனால உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு மனதில் அமைதியோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. இந்த ஈகோ, பொறாமை இந்த மாதிரி குணத்தெல்லாம் மனசுல நீங்க வச்சுக்காதீங்க. இன்றைய தினம் மனதளவில் இருந்த இந்த கவலைகள் எல்லாமே நீங்கி மனம் லேசாகி உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உற்சாகமான நாள், கவலைகள் நீங்கும் நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.